அகமதாபாத் விமான விபத்து நடந்த இடத்தில் எவ்வளவு தங்கம் மற்றும் பணம் கண்டுபிடிக்கப்பட்டது என்பதை குறித்து இந்த பதிவில் காணலாம். இந்த விமான விபத்தில் சுமார் 241 பேர் உயிரிழந்தனர். இந்த விமானத்தில் பயணித்த ஒருவர் மட்டுமே காயங்களுடன் உயிர் தப்பினார். அது மட்டுமின்றி இந்த விபத்து நாடு முழுவதும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ள நிலையில் விமான பாகங்கள் சிதறி கிடந்த கருகிய நிலத்தில் விலை உயர்ந்த பொருட்களை தேடும் பணியில் படேல் என்ற கட்டுமான தொழிலதிபர் குழு ஈடுபட்டிருந்தது. அதில் 100 பவுண்ட் தங்க நகைகள், 80,000 ரூபாய் ரொக்கம் ஆகியவை மீட்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளிவந்துள்ளது. அது மட்டுமின்றி பாஸ்போர்ட்டுகள், பகவத்கீதையின் நகல் ஆகியவையும் மீட்கப்பட்டுள்ளது. விமான விபத்து நடந்த இடத்தில் கிடைத்த பொருட்கள் போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இதில் தங்கச் சங்கிலி, காதணிகள், வளையல்கள் ஆகியவை அடங்கும். இவற்றில் சில பொருட்கள் விமான பணிப்பெண்ணின் பையில் காணப்பட்டன. இது அவரது தனிப்பட்ட உடைமைகளுடன் பாதுகாக்கப்பட்டது என குறிப்பிடப்படுகிறது. விபத்து நடந்த இடத்திலிருந்து பகவத்கீதை சேதமடையாமல் கண்டுபிடிக்கப்பட்டது ஆச்சரியங்களை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் பாஸ்போர்ட்டுகள் மூலம் அடையாளங்களை உறுதிப்படுத்த போலீசார் முயற்சித்து வருகின்றனர். இந்த கண்டுபிடிப்பு உள்ளூர் மக்களிடையும் சமூக ஊடகங்களிலும் விவாதத்தை தூண்டியுள்ளது. இது சில பயணிகளின் தனிப்பட்ட உடைமைகளாக இருக்கலாம் என்று சிலரும், மற்றவர்கள் இதற்கு பின்னால் ஒரு பெரிய மர்மம் இருக்கலாம் என்றும் சந்தேகிக்கிறார்கள். பொருட்களின் மதிப்பீடு மற்றும் சட்டப்பூர்வ உரிமையை தீர்மானிக்க போலீசார் தீவிர விசாரணையை நடத்தி வருகின்றனர்.